இன்று 5 நவம்பர் 2025, துலா மாத பெளர்ணமி. சிவபெருமான் மற்றும் அன்னபூர்ணேஸ்வரி தாய் ஒன்றாக இணையும் தெய்வீக தருணம். இது ஒரு பூஜை அல்ல, பிரபஞ்சம் தானே உண்ணும் நாள், மகா அன்னாபிஷேகம். இந்த தெய்வீக தருணத்தை உணருங்கள். மகா அன்னாபிஷேகம், ஆன்மீகத்தின் ஆழமான அனுபவம்.
அத்தியாயம் 1. பிரபஞ்சத்தின் பிறப்பு, அன்னத்தின் ரகசியம். அருகிலே இருட்டும் வெளிச்சமும் ஒன்றாக இருந்தது. அந்த இருளுக்குள் ஒரு ஒளி புளித்தது. அது சிவம். அந்த ஒளி தன்னுள் நின்று தியானித்தது. தியானத்தின் அந்த மௌனத்தில் உண்டானது பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சம் பசியோடு பிறந்தது. ஏனெனில் அது வளர வேண்டும். அப்போது சிவன் தன் துளியிலிருந்து அன்னம், உணவு, உயிரின் தாய் எனும் சக்தியை உருவாக்கினார். அதுவே பார்வதி தாயாக வெளிப்பட்டாள். அவள்தான் அன்னபூர்ணேஸ்வரி, அன்னம் வழங்கும் தாயான சக்தி. அத்தியாயம் 2. பார்வதி தாயின் கோபமும் அனுபவமும். ஒரு நாள் காசியில் வாரணாசி சிவபெருமான் அன்னம் என்பது மாயை என்று கூறினார். அதைக் கேட்ட பார்வதி தாய்க்கு அதிர்ச்சி. அவள் சிரித்தாள். ஆனால் அவள் சிரிப்பு பிரபஞ்சம் முழுதையும் நடுங்கச் செய்தது. அன்னமில்லாமல் உயிர் வாழுமா என்று கேட்டாள். அவள் கோபத்தில் காசி நகரை விட்டுப் போனாள். அந்த கணத்தில் பூமியில் அன்னம் நின்றது. மக்கள் பசித்தனர், மரங்கள் வாடின, நதிகள் துயர்ந்தன. அப்போது சிவபெருமான் உணர்ந்தார், அன்னம் என்பது மாயை அல்ல, அதுவே மெய். அத்தியாயம் 3. அன்னாபிஷேகத்தின் தோற்றம். சிவபெருமான் தன் தவத்தில் அமர்ந்து அன்னபூர்ணேஸ்வரியை மீண்டும் அழைத்தார். அவள் மீண்டும் காசிக்கு வந்தாள். தன் கையளில் அரிசி, பால், நெய், பச்சரிசி ஆகியவற்றுடன். அவள் சிவனின் மீது அன்னத்தால் அபிஷேகம் செய்தாள். அந்த நொடி பிரபஞ்சம் மீண்டும் பசியை துறந்தது. உயிர் மீண்டும் ஓடியது. அந்த தெய்வீக நிகழ்வே மகா அன்னாபிஷேகம் என பெயர் பெற்றது. அத்தியாயம் 4. தத்துவ விளக்கம். அன்னாபிஷேகம் என்பது பால், தயிர், நெய், தேன், அரிசி போன்ற பொருட்களை சிவலிங்கத்திற்கு அர்ப்பணிப்பது மட்டுமல்ல. அது ஒரு பரிமாற்றம். நாம் பெற்றதனை அன்னமாக மாற்றி உயிர்க்கு நன்றி செலுத்தும் செயலாகும். அன்னம் உடலுக்கு, அருள் ஆன்மாவுக்கு, இரண்டும் சேரும்போதுதான் மோக்ஷம். அத்தியாயம் 5. துலா மாதத்தின் மகா அருள். துலா மாதம் அன்னபூர்ணேஸ்வரி மற்றும் சிவனின் அன்ன தத்துவம் உயிருடன் இணையும் காலம். இதுவே அன்னாபிஷேகம் நடைபெறும் புனித நாள். இந்த நாளில் செய்யப்படும் அன்னாபிஷேகம் 10,000 பூஜைகளின் பலனை அளிக்கும். ஏனெனில் அந்நாளில் சிவன் அன்ன வடிவாக வெளிப்படுகிறார். அத்தியாயம் 6. ஆன்மீக அனுபவம் பக்தரின் பார்வையில். காசி விஸ்வநாதர் கோயிலில் ஒரு பக்தன், சதாசிவம். அவன் தனது கடைசி தானத்தை சிவனுக்கு அர்ப்பணிக்க விரும்பினான். அவனிடம் இருந்தது ஒரு பிடி அரிசி மட்டுமே. அதை அவன் சிவலிங்கத்தின் மீது வைத்தான். அந்த அரிசி தங்கமாக மாறியது.
அவனுக்கு சிவபெருமான் அருள் கொடுத்தார், நீயே என் அன்னபூர்ணனின் பிள்ளை என்று. அத்தியாயம் 8. கிரிவலத்தின் அர்த்தம். அன்னாபிஷேக நாளில் கிரிவலம் செய்வது என்பது உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு சுற்றிலும் உன் பசியை, ஆசையை, அகந்தையை துறந்து சிவனிடம் ஒப்படைப்பது. ஒவ்வொரு அடியும் ஒரு பசி தணிப்பு, ஒவ்வொரு சுற்றும் ஒரு பிறவி முடிவு. அத்தியாயம் 9. பௌர்ணமி மற்றும் தட்சிணாயனம். இரவு 9:43 முதல் இன்று 7:27 வரை முழு பௌர்ணமி வெளிச்சம். அந்த ஒளி சிவனின் ஞானத்தின் ஒளி. தட்சிணாயனம், அதாவது சூரியன் தெற்கே நகரும் திசை, அது ஆன்மா உள்ளே செல்லும் பயணம். அன்னாபிஷேகம் அந்த திசை மாற்றத்தின் ஆரம்பம். அந்த நாளில் சிவன் அன்னாபூர்ணேஸ்வரியுடன் ஒன்றாக வெளிப்படுகிறார். அத்தியாயம் 9. யுக ரகசியம். இது ஜயப்சி யுகம், 19வது சுற்று. ஒவ்வொரு யுகத்திலும் அன்னம் பற்றிய ஒரு புதிதான உண்மையை மனிதன் கற்கிறான். கலியுகத்தில் மனிதன் இயந்திரங்களை உருவாக்குகிறான், ஆனால் அன்னத்தின் அர்த்தம் மறக்கிறான். மகா அன்னாபிஷேகம் அவனை நினைவூட்டுகிறது. அன்னம் என்பது பொதி அல்ல, பொறுப்பு. அத்தியாயம் 10. முடிவுரையுடன் தத்துவம். சிவபெருமானின் வார்த்தைகள். உணவு தந்தாய், எனை தந்தாய், உன் கைகளில் பூமி வாழ்கிறது. அன்னாபிஷேகத்தின் அர்த்தம், நீ உன் உடலை அர்ப்பணித்தால் நான் உன் ஆன்மாவை அருள்கிறேன். அன்னம் என்றால் உயிரின் நீட்டிப்பு, அபிஷேகம் என்றால் அருளின் சிரிப்பு. முடிவு. மகா அன்னாபிஷேகம் என்பது ஒரு பூஜை அல்ல, அது பிரபஞ்ச நன்றி விழா. உணவாகவும் அருளாகவும் உயிராகவும் சிவனும் திகழும் அந்த தருணம்தான் மகா அன்னாபிஷேகம், பிரபஞ்சம் உண்ணும் நாள்.
உங்களுக்கு சிவன் பிடிக்குமா? அப்போ இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. ஓம் நம சிவாயா என்று கமெண்ட் பண்ணுங்க. பார்ப்போம் எவ்வளவு பேருக்கு சிவன் பிடிக்கிறாருங்க.